வருகை புரிந்துள்ள ஜோதிடர்கள் மற்றும் ஜோதிட ஆர்வலர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறேன். எனக்கு கொடுக்கும் தலைப்பானது தொழிலில் வளர்ச்சி ஏற்பட எளிய பரிகாரங்கள் பற்றி கொடுத்துருக்காங்க. அதாவது நம்மளுடைய தொழில் நல்லா வளர்ச்சி வரணும்னா நம்ம நிறையா புண்ணிய கர்மா செய்ய வேண்டும். அதாவது நமக்கு மேலே ஒரு அக்கௌண்ட் இருக்கும், அது பேர் வந்து கார்மிக் அக்கௌண்ட்டுன்னு பேருங்க. அதில் வந்து பாவ மூட்டை புண்ணிய மூட்டை ரெண்டு இருக்குங்க. அதில் நம்ம எவ்வளோ தூரம் புண்ணியம் செய்கிறோமோ அப்போ தான் நம்ம குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, செய்கின்ற தொழிலாக இருந்தாலும் சரி, நல்லா வளர்ச்சி கொடுக்கும். அதாவது வந்து இன்றைக்கி காலையில் ஆறு மணிலேருந்து அடுத்த நாள் காலையில் ஆறு மணி வரைக்கும் நாம் எவ்வளோ புண்ணியம் செய்கிறோம், எவ்வளோ பாவம் செய்கிறோன்னு நமக்கே தெரியாது. ஆனால் இந்த ராகு பகவானும் கேது பகவானும் இவர் எவ்வளோ பாவம் செய்கிறாரு, எவ்வளோ புண்ணியம் செய்கிறான்னு என்று லிஸ்ட் எடுத்து சனி பகவான்கிட்ட கொண்டு போய் ஒப்படைச்சிருவார். சனி பகவான் தான் நமக்கு நிறைய தண்டனைகளையும் புண்ணியங்களையும் வழங்குவார். அப்போது நம்ம என்ன பண்ணணும்? நிறையா புண்ணியகரமாக செய்ய வேண்டும். நமக்கு தொழிலுக்கு காரணம் கிரகமே வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் தான். அப்போது சனி பகவான் வந்து எப்படி இருந்தால் நம்ம தொழில் நல்லா சிறப்பாக அமையும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்போவுமே நம்ம வந்து ஒரு பணிவாக இருக்கணும். ஸோ நாம் வந்து ஒரு நிர்வாகம் நடத்தி வரோம், ஒரு தொழில் செய்து வரோம்னா அங்கே வேலை செய்யக்கூடிய ஆட்கள் வந்து மிக வந்து பணி அன்புடன் நடந்து கொள்ள வேண்டும். நம்ம ஒரு தொழில் நடத்துகிறோம் அப்படின்னாவே, ஒரு கடை வச்சுருக்கிறோம், ஒரு ஒரு நிர்வாகம் நடத்துகிறோம் அப்படின்னா முதல்ல வந்து முக்கியத்துவம் யார் கொடுக்கணும்னா நமக்கு வர்ற வாடிக்கையாளருக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். நமக்கு வர ஒவ்வொரு வாடிக்கையாளரும் நமக்கு ஒரு கடவுளாக நினச்சி அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சில ஜாதகத்தில் வந்து ஏழில் சனி இருந்தாலும் சரி, பத்தில் சனி இருந்தாலும் சரி, ஏழில் சனி இருந்தால் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா நம்ம எப்போவுமே வாடிக்கையாளருக்கு கொடுக்குறது ஏழாம் பாவம். அப்போது ஏழாம் இடத்துல சனி இருந்தால் வாடிக்கையாளருக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஏழில் சந்திரன் இருந்தான்னு வச்சுங்களேன், அவங்க எப்போவுமே குழப்பமாக தான் இருப்பாங்க. எந்த தொழில் செஞ்சாலும் சரி அவங்க அடிக்கடி வந்து தொழிலை மாற்றிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதே மாதிரி வந்து பத்தில் குரு இருந்தாலும் சரி, அதே மாதிரி வந்து பத்தில் சந்திரன் இருந்தாலும் சரி, இந்த ரெண்டு கிரகம் இருந்தாலும் சரி, தனித்தனியாக இருந்தாலுமே அவங்க அடிக்கடி தொழிலில் ஒரு மாற்றம் நடந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஜீவனக்காரன்னா சனி பகவான். சனி நம்மளை பன்னெண்டு பாவத்தில் எந்த பாவத்திற்கான்னு பாருங்கள். அந்த உயிருள்ள காரத்தும் உயிரற்ற காரத்துக்கும் நிறைய நாம் உதவி செய்து கொண்டே இருக்க வேண்டும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சனி வந்து ஒரு நாலாம் இடத்துல இருக்குன்னு வச்சுங்க. இப்போ நாலாம் பாவம் யாரை குறிக்கும்? அம்மாவை குறிக்கும். எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா அம்மாவை நம்ம திட்டக்கூடாது. அதே மாதிரி வந்து எப்பயுமே பணி அன்புடன் நடந்துக்கணும். அம்மாவுக்கு நிறைய நம்ம உதவி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். சப்போஸ் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் ரெண்டில் இருக்காருன்னு வச்சுங்களேன், நம்மளை பற்றி வந்து வச்சுட்டு இருக்கிற மணி மற்றபடி குடும்ப விஷயத்தை எப்பவுமே வெளியில் சொல்லக்கூடாது. ஏன்னா நம்ம குடும்பத்தை வெளியில் சொன்னாவே சனி பகவான் நமக்கு எந்த ஒரு முன்னேற்றம் செய்ய மாட்டார். அப்போது நம்ம எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் எந்த பாவத்தில் இருக்கிறாரோ அந்த பற்றி பாவத்தை பற்றி நம்ம தவறாக பேசக்கூடாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து எந்த தொழில் செய்தாலும் சரி நமக்கு லாபம் அதிகம் கொடுக்குறது பதினொன்றாம் பாவம் தான். அப்போ பதினொன்றாம் பாவத்தை வரக்கூடிய கிரகத்தை நாம் வந்து நல்ல வழிபாடு செய்ய வேண்டும். இப்போது ஒருவர் வந்து பன்னெண்டு லக்னத்திற்கு என்ன தானம் தர்மம் செஞ்சால் உங்களுக்கு வருமானம் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னா, மேச லக்னத்தில் பிறந்தவர்கள் அதே மாதிரி ஏச லக்னத்தில் பிறந்தவர்கள் எள்ளு தானம் பண்ணுங்க, எள்ளு மிட்டாயை தானம் பண்ணுங்க. அதே மாதிரி சனிக்கிழமை சனி ஹோரையில் நீங்கள் தானம் பண்ணும்பொழுது பதினொன்றாம் பாவம் நல்லா கும்பம் பாவம் இயங்கும். அப்போ உங்களுக்கு மேச லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு நல்லா வருமானம் வரும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ரிஷப லக்னம். இந்த ரிஷப லக்னத்தில் பிறந்தவர் வந்து சுண்டல் தானம் செய்யுங்க. அதே மாதிரி வந்து விசாலக்கிழமை குரு ஓரையில் சுண்டல் தானம் செய்யுங்க. அதே மாதிரி குருன்னா ஆசிரியர்களை குறிக்கக்கூடியது, கோயிலில் வேலை செய்ய அர்ச்சகர்களை குறிக்கக்கூடியது. இவங்களுக்கு நிறையா நீங்கள் பணிவிட செய்யுங்க. செய்யும் பொழுது ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்கள் தொழில் நல்லா வளர்ச்சி கிடைக்கும், நல்லா லாபமும் கிடைக்கும். அதே மாதிரி வந்து மிதுன லக்னத்தில் பிறந்தவர்கள் மிதுன லக்னத்தில் பிறந்தவர்கள் துவரம் பருப்பை தானமாக செய்யுங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் நீங்கள் தானம் செய்யும் பொழுது கண்டிப்பாக மிதுன லக்னத்தில் பிறந்தவங்க நல்லா லாபம் கிடைக்கும். அதே மாதிரி சாம்பார் சாதம் தானம் செய்யுங்க. அதை செஞ்சாலும் உங்களுக்கு நல்லா லாபம் கிடைக்கும். அடுத்தது வந்து கடக லக்னம். இந்த கடக லக்னத்தில் பிறந்தவங்க வந்து மொச்ச பருப்பை தானமாக செய்யுங்க. அதே மொச்ச தானம் செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு தொழில் நல்லா லாபம் கிடைக்கும். அதே மாதிரி பெண்களுக்கு நிறைய உதவி செய்யுங்க. சிறு பெண்களுக்கு மிட்டாய் வாங்கி தானமாக கொடுங்க. கொடுக்கும் பொழுது கடக லக்னத்தில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக அவங்களுக்கு வருமானம் இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்கள் சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்கள் வந்து பச்சை பயிரை தானமாக செய்யுங்க. புதன்கிழமை புதன் ஹோரையில் நீங்கள் தானம் செய்யுங்க. அதே மாதிரி வந்து அரவாணிகளுக்கு உதவி செய்யுங்க. அவ்வாறு செய்யும் பொழுது சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு நல்லா லாபம் கிடைக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கன்னி லக்னத்தில் பிறந்தவர்கள் இந்த கன்னி லக்னத்தில் பிறந்தவர்கள் வந்து நல்லா லாபம் கிடைக்க வேண்டும்னா பச்சை பயிரை பச்சை அரிசியை தானமாக கொடுங்க. அது திங்கக்கிழமை அந்த ஓரையில் கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக இந்த கன்னி லக்னத்தை பிறந்தவருக்கு நல்லா லாபம் கிடைக்கும். அதே மாதிரி திங்கக்கிழமை அன்னதானம் செய்யுங்க, தண்ணீர் தானம் கொடுங்க. அவ்வாறு கொடுக்கும் பொழுது இந்த கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு நல்லா லாபம் கிடைக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா துலாம் லக்னத்தில் பிறந்தவர்கள் இந்த துலாம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு கோதுமை தானம் செய்யுங்க. சப்பாத்தி தானம் செய்கிறது. ஞாயிற்றுக்கிழமை சூரிய ஓரையில் நீங்கள் தானம் பண்ணும் பொழுது துலாம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு நல்லா வருமானம் கிடைக்கும். அடுத்து வந்து விருச்சிக லக்னம். இந்த விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்கள் வந்து பச்சை பயிரை தானமாக கொடுங்க. அதே மாதிரி வந்து புதன்கிழமை புதன் ஹோரையில் பச்சை பயிரை நீங்கள் தானமாக கொடுக்கும் பொழுது விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு நல்லா லாபம் கிடைக்கும். அதே மாதிரி தனுசு லக்னம். தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு மொச்ச பயிரை தானமாக கொடுங்க. வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் நீங்கள் தானமாக கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த கிரகம் சுக்கிர பகவான் உங்களுக்கு லாபத்தை கொடுப்பார். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மகர லக்னம். மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு வந்து செவ்வாய்க்கிழமை துவரம் பருப்பை தானமாக கொடுங்க. அதேமாதிரி சாம்பார் சாதத்தை தானமாக கொடுங்க. அவ்வாறு கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். அதே மாதிரி வந்து கும்பலக்கத்தில் பிறந்தவர்கள் கும்பலக்கத்தில் பிறந்தவர்கள் வந்து சுண்டல் தானமாக கொடுங்க. சுண்டல் வந்து குரு ஓரையில் விசாலக்கிழமை தானமாக கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா லாபம் கிடைக்கும். அதே மீன லக்னத்தில் பிறந்தவர்கள் மீன லக்னத்தில் பிறந்தவர்கள் வந்து பார்த்திங்கனாலும் எள்ளு தானமாக கொடுங்க. அவ்வாறு கொடுக்கும் பொழுது சனிக்கிழமை சனி உரையில் கொடுக்கும் பொழுது இந்த மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு வந்து நல்லா லாபம் கிடைக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பதினொன்றாம் வீட்டில் வந்து பன்னெண்டாம் அதிபதி இருந்தாவே உங்களுக்கு வந்து பணத்தை நாம் சேமிக்க முடியாது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறது கேட்டிங்கன்னா பன்னெண்டாம் அதிபதி என்ன கலர் வரதோ அந்த செப்பல் நீங்கள் பயன்படுத்துங்க. அவ்வாறு வரும்பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு பணம் சேமிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கும். அதேமாதிரி தூங்குற பெட்ஷீட்டு அடியில் போட்டு கொடுக்க தூங்கக்கூடிய பெட்ஷீட்டும் பன்னெண்டாம் பாவத்தை குறிக்கக்கூடியது. அது என்ன கலராக வருதோ, அதை என்ன கிரகமாக வருதோ அந்த கலரை நீங்கள் யூஸ் பண்ணுங்க. ஒருவர் சிம்ம லக்னத்தில் பிறந்தக்காரன்னு வச்சுங்களேன், பன்னெண்டாவது யார்? சந்திரனாக வருவார். ஸோ சந்திரன் வந்து பதினொன்றாம் இடத்துல கன்னி வீட்டில் உட்காந்துருக்காரு, புத மிதுன வீட்டில் உட்காந்துருக்காருன்னு வச்சுங்களேன். மிதன் வந்து என்ன மிதுன வீட்டில் உட்காரும் பொழுது அப்போ நீங்கள் என்ன பண்ணு கேட்டிங்கன்னா ஒயிட் கலர் செப்பல் போடுங்க. உங்களுக்கு விரைவு செலவு அதிகம் வரையாது, நல்லா பணம் சேமிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா காலபுருஷன் தத்துவப்படி பதினொன்றாம் பாவம் குறிக்கக்கூடியது எதுனா கும்ப வீடுங்க. அப்போ கும்பம்னா என்னென்னு அர்த்தம்னா கோபுரத்தில் இருக்கக்கூடிய கலசத்தை குறிக்கக்கூடியது. எல்லாருமே நீங்கள் என்ன பண்ணுற கேட்டிங்கன்னா எனக்கு பணம் சேமிக்கணும், நல்லா தொழிலில் லாபம் வரும்னா தினசரி நீங்கள் கோபுரத்தில் இருக்கக்கூடிய கலசத்தை தினசரி பாருங்கள். அதை பார்க்கும்பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு வருமானம் இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொழில் செய்கிற ஸ்தாபனங்களில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கும்பம் வைங்க. ஒரு சொம்பு வச்சு அதில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி காயின்ஸ் போட்டு தேங்காய் வச்சு மா இலை வச்சு பதினஞ்சு நாளுக்கு ஒருக்கா அந்த தேங்காயை மாற்றிட்டு வாங்க. ஏன்னா கலசங்கிறது கும்பத்தை குறிக்கக்கூடியது. பதினொன்றாம் பா காலபுருஷன் தத்துவப்படி பதினொன்றாம் பாவத்தை குறிக்கக்கூடியது. அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு செய்கின்ற தொழிலில் நல்லா லாபம் கிடைக்கும். அடுத்தது பார்த்தா பதினொன்றாம் பாவம் காலபுருஷன் தத்துவப்படி உண்டியலை குறிக்கக்கூடியது. அப்போது பதினொன்றாம் வீட்டு அதிபதி என்ன கிரகமாக வருதோ அந்த நம்பர்ஸுடைய காயின்ஸை நீங்கள் கோயில் இருக்கக்கூடிய, இப்போ வந்து பார்த்தா சனியாக வராருன்னா சிவன் கோயில் இருக்கக்கூடிய சனீஸ்வரர் உண்டியலில் போய் அந்த எட்டு ரூபாய் காயின்ஸு போடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பணம் சேமிக்கக்கூடிய சூழல் வரும். நீங்கள் தொழில் செய்கிற ஸ்தாபனங்களில் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கலசம் வச்சு மகாலட்சுமி பூஜை செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வாடிக்கையாளர் அதிகம் வரக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நான் தொழில் செய்கிறேன் சார், எப்போ பார்த்தாலும் எனக்கு தொழில் தடையாகவே இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ண கேட்டிங்கன்னா ஒரு தேங்காய் வாங்கிக்கிங்க. அந்த தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா ஜவ்வாது மேலே பூசுங்க. அதை பூசின பிறகு மல்லிகைப்பூ பூ சுற்றுங்க. சுற்றிட்டு ரெண்டாவது வந்து அருகம்புல் வச்சுட்டு விநாயகர்கள் கொண்டு போய் உங்களுக்கு என்ன நடக்குமோ அதை மட்டும் தான் வேண்டணும். எனக்கு தொழில் நல்லா வளர்ச்சி வேணுங்க, செய்கிற தொழில் நல்லா லாபம் வேணும், நான் ஆரோக்கியமாக இருக்கணும், எப்பவுமே எதை வேணுமோ அதை மட்டும் வேண்டி அந்த அருகம்புல்லை விநாயகருக்கு சாத்திட்டு மறுபடியும் அந்த செதிர்காயை அங்கே உடைங்க. கண்டிப்பாக தொழிலில் இருக்கக்கூடிய தடல் விலகி தொழில் நன்றாகவே நடக்கும். நாம் எப்பவுமே வந்து பாசிட்டிவ் திங்கிங் வேணும். எப்பயுமே வந்து ஒரு நோட் எடுத்து நான் தொழில் நல்லா வளர்ச்சியாக்கிட்டே இருக்கிறேன், நான் பெரிய அளவு தொழில் நல்லா முன்னேற்றம் நடத்தி கொண்டே இருக்கிறேன் அப்படின்னு க்ரீன் கலரில் பேனாவில் நீங்கள் தினசரி எழுதிட்டு வரும்போது அட்ராக்ஷன் வரும். கண்டிப்பாக நீங்கள் எந்த தொழில் செய்தாலும் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் நடக்க ஆரம்பிச்சிடும். சரி, நன்றி. இந்த ஈசன் ஜோதிடர்களை பேச வாய்ப்பளித்த பண்டிட் பாலசுப்ரமணியாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய cell number தொண்ணூத்தஞ்சு எண்பத்தி அஞ்சு நாற்பத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு ஜீரோ நாலு தொண்ணூற்றி எட்டு ஆறுநூற்றி ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி ஏழு நூற்றி எண்பத்தி ஒம்பது. நன்றி.